தமிழ்நாடு காவல்துறையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டில் பணியில் சேர்ந்த காவலர்கள் நாற்பது ஆண்டுகள் கழித்து சந்தித்தனர். ஒரே வண்ண உடை அணிந்து செல்பி எடுத்தும் கட்டியணைத்தும் அன்பை பரிமாறிக்கொண்டனர். தமிழ்நாடு காவல்துறையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாம் நிலை காவலர்களாக பணியில் சேர்ந்த பலர் தற்போது ஆய்வாளர், உதவி ஆய்வாளராக முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பல்வேறு மாவட்டங்களில் பணிபுரிந்து தற்போது ஓய்வு பெற்றும் சிலர் பணிபுரிந்தும் வருகின்றனர். இந்த நிலையில் இவர்கள் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் நிறைவு செய்து நாற்பதாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றனர். இதனை கொண்டாடும் வகையில் கன்னியாகுமரி, நாமக்கல், தஞ்சாவூர், சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த காவலர்கள் நாற்பது வருடம் கழித்து ஒருவரை ஒருவர் சந்திக்கும் நிகழ்வு ஆவடியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அனைவரும் ஒரே வண்ண உடையில் கலந்து கொண்டனர். மேலும் நீண்ட நாட்களுக்கு பின்னர் ஒருவரை ஒருவர் சந்தித்ததை தொடர்ந்து கட்டியணைத்தும் நலம் விசாரித்தும் அன்பை பொழிந்தனர். மேலும் நண்பர்களை சந்தித்து செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். இதனையடுத்து அம்மன் கோவிலில் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் தங்களுக்கு பயிற்சி அளித்த ஆசான்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். இதேபோன்று தங்களுடன் பயிற்சி பெற்று பணி செய்தபோது உயிரிழந்த காவலர்களுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அனைவரும் சமபந்தியில் அமர்ந்து உணவருந்தி சொந்த ஊர்களுக்கு திரும்பிச் சென்றனர்.
அலை போலே நாமெல்லாம் மகன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. சூறை காற்று மோதினால் கோணி ஓட்டம் மேவும்.